எவ்வளவோ டெக்னாலஜி இருந்தாலும் இந்த ரெண்டே ரெண்டு விஷயத்துக்கு மட்டும் ரீப்ளேஸ் பண்ற பேச்சுக்கே இடம் கிடையாது சார். ஒன்று உசுறு, இன்னொன்று மசுறு. உசுர மசுரா நினைக்கிறவங்களும் நம்ம ஊர்ல தான் இருக்காங்க, மசுரை உசுரா நினைக்கிறவங்களும் நம்ம ஊர்ல தான் இருக்கிறாங்க. இந்த ரெண்டும் போணுச்சுன்னா திருப்பி வரவே வராது. இதுல ஒரு ஃபன்னி ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல ஏகப்பட்டது பண்ணுவாங்க. அதாவது கவலைப்படாதீங்க, குனிஞ்சா கொட்டுதா, துண்டு எடுத்து தோட்டும் போது முடி கையோட வருதா, மண்டையில மசுறு முளைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லையா, நாங்க இருக்கிறோம் உங்க மண்டையில நல்லா உழுது உரம் போட்டு விவசாயம் பண்ணி மறுபடியும் அதை நாங்கள் அப்படியே அமேசான் காடுகள் மாதிரி மாத்துறோம். ஏகப்பட்ட பேர் சொல்லுவாங்க. அது நிறைய பேர் அது என்ன அப்படின்னா ஹேர் இம்ப்ளான்டிங், வேற எதுவும் கிடையாது, நேச்சர் ஹேர் கிடையாது. அதை வந்து ஒரு ஷேப்பாக, அதாவது இப்போ எப்படி கட்டடத்தை இன்ஜினியர் வச்சு டிசைன் பண்ணி கட்டுக்கிறீங்களா, இந்த சிட்டி படம் பார்த்துருக்கீங்க, ரோ ரோபோ படம் பார்த்துருக்கீங்கல்ல, அதில் அப்படி மண்டையை மண்டையை ஆட்டுவாப்புல இந்த ரோபோவாக வர்றது வச்சுட்டு ஹேர் ஸ்டைல் மாறும் இல்லையா, அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக நீங்கள் பார்த்துக்கலாம். பட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரலாக இருக்கிற மாதிரி இருக்காது. இதில் இந்த பணக்காரங்க இருக்காங்க இல்லை, அவங்கள பல பேர் நீங்கள் பார்த்துக்கலாம். ஒன்றும் இல்லை, நம்ம லலிதா ஜுவல்லரி ஓனரு அவர் எடுத்துக்கோங்க, மண்டையை பார்த்தீங்கன்னா கவுத்து வச்ச பானை மாதிரியே இருக்கும், பல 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 பலன்னு இருப்பாப்புல, எப்படித்தான் பாலிஷ் போடுறாப்புலன்னு தெரியல. ஆனால் இல்லை, அவருக்கு ஆசை இருக்காதா, அவரால் பண்ண முடியாததா, இல்லை அவருக்கு காசு இல்லையா, ஏன் அவர் பண்ணலை? இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர். ஐயா ரஜினியை சொல்லலாம், ரஜினி ரொம்ப சிம்பிளாக இருக்காரு. இன்னும் பல பேர் டோப்பா வச்சிருக்காங்க. ஐயோ டோப்பான்ட்டோமா, நீங்க நான் ஜென்ரலாக பேசுனேன், நான் யாரையும் குறிப்பிட்டெல்லாம் பேசுறேன். இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஒன்று பார்த்தேன், அனந்த் அம்பானி இந்த ராதிகா இருக்காங்கல்ல, அவங்களோட அவங்க வந்து இதுக்கு எங்கேயோ ஒலிம்பிக்கு எங்கேயோ போயிருக்காங்க. போகிறப்ப பின்னாடி இருந்து எவனோ ஒருத்தன் ஃபோட்டோ எடுத்துட்டான். ஃபோட்டோ எடுத்தப்ப என்ன ஆச்சுன்னா, நடு மண்டையில சின்னதாக அழகாக ஒரு வட்டம் ஆப்ப சைஸுக்கு இருந்திருக்கு அனந்த் அம்பானி மண்டையில. எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, அனந்த் அம்பானி கிட்ட இல்லாத காசா, அவருக்கு தெரியாத ஆளா, அவர் நினைச்சா உலகத்துல இல்ல எந்த யூனிவர்ஸ்ல எந்த மூலையில இருந்தாலும் அந்த மூலிகையை கொண்டாந்து கொடுத்துருவாப்புல இல்ல, ஏன் அவர் பண்ணல? ஆக்சுவலி என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இதையெல்லாம் கவலைப்படுறதை பற்றி அந்த ஸ்டேஜை எல்லாம் அவங்க எல்லாம் தாண்டி போயிட்டாங்க. நம்மள மாதிரி ஆட்கள் தான் வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டோட டார்கெட்டு. இதில் பண்ண முடியுமான்னு கேட்டால் தாராளமாக பண்ண முடியும். அது ஏன் பண்ண, ஆனால் அந்த கருமத்தை என்னத்தை பண்ணிக்கிட்டு மண்டைக்கு மேலே உள்ளதை பெருசாக பார்க்காதீங்களா, மண்டைக்கு உள்ளே உள்ளதுதான் பெருசுன்னு சிம்பாலிக்காக எல்லாரும் சொல்லிக்கிட்டு திரியிறாங்க.
ஆனா நம்ம தான் இதை வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கு. அந்த அளவுக்கு டெவலப் ஒன்றும் இல்லை. இப்போ அனந்த் அம்பானி மண்டையில முடியல, அனந்த் அம்பானிக்கு சிக்ஸ் பேக் கிடையாது. அனந்த் அம்பானியால ஒரு ரன்னிங் கின்னிங், அதாவது ஒரு நார்மல் கிட்டு அந்த மாதிரி அனந்த் அம்பானியால இருக்க முடியாது. இருந்தாலும் அனந்த் அம்பானி மாதிரி யாராலையும் இருக்கும். அவர் நினைச்சா யாரை வேணாலும் கொண்டாந்து வீட்டுக்குள்ள வச்சு பார்க்கலாம். அவர் போய் பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. உலகத்துல இருக்க அத்தனை பேரையும் அந்த ஒரு கல்யாணத்துல ஒண்ணு சேர்த்தாரு முகேஷ் அம்பானி. யோசிச்சு பாருங்களேன். இதுக்கு காரணம் மண்டைக்கு மேல உள்ளதோ இல்லை சட்டையை கழட்டி காட்டுறதோ கட்டு மஸ்தான உடம்போ கிடையவே கிடையாது. சரி, இருக்கிற அளவுக்கு நம்மளால, அதாவது எது இருக்கணுமோ அது இருந்தா போதும், மற்ற எது இல்லையோ அதை பத்தி நீ கவலைப்பட வேண்டியதே இல்லை. அதனால எது முக்கியன்றதை பாருங்க. அதாவது அழகுபடுத்திக்கிறது நம்மளை நம்ம கான்ஃபிடண்டா வச்சுக்கிறதுக்கு. நீ எப்படி இருக்கிறியோ அப்படியே உன்னைய நீ முதல்ல ஏத்துக்கிட்டீன்னா நீ நல்லா கான்ஃபிடண்டா இருப்ப. அதுக்கப்புறம் உன்னை எவனாலையும் ஃபர்ஸ்ட் அந்த கான்ஃபிடண்ட்டை நமக்கு நம்ம கொண்டு வரணும். நம்மகிட்ட என்ன தேவை, நமக்கு என்ன தேவை, அதை மட்டும் நீங்க முதல்ல அதை பார்த்துக்கணும். அந்த அவுட்லுக்கு, அதுக்கப்புறம் அந்த அட்ராக்ஷன், இதெல்லாம் ஒரு அளவுக்கு தான். அதுக்கு மேலே ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே நீ அழகா இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? அழகா இருக்குன்றதுனால எவனும் எதையும் உனக்கு இலவசமா தர போறது இல்லை. எங்கேயும் போயிட்டு அந்த அழகை காட்டி உன்னால எதையும் சாதிக்க முடியாது. அதிகபட்சம் போனா அட்ராக்டிவ், உன்னை பார்த்தோன்னா வாவ் அப்படின்னு சொல்றேன், அவ்வளவுதான். இருக்க வேண்டியது இருந்தால் மட்டுமே, காசு இருந்தா மட்டும்தான் உன்னால எல்லா இடத்துலையும் ராசாவாட்ட நிற்க முடியும். இல்லைன்னா எவ்வளவு அழகா இருந்தாலும் நீ பிச்சைக்காரன் தான். புரியுதா? அதனால அவுட்லுக் முக்கியம் இல்லை. உள்ளுக்குள்ள நீ எந்த அளவுக்கு இது இருக்கு, மேட்ரு இருக்கு, அதை வச்சு நீ எந்த அளவுக்கு வந்து சொசைட்டியில இருக்கிற தொப்பையும் தொந்தியுமா இருந்தாலும் அதை பத்தி யாரும் கவலைப்பட போறதில்லை. வழுக்கையா இருந்தாலும் அதை பத்தி யாரும் கவலைப்பட போறதில்லை. புரியுதா? உன் தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு உனக்கு என்ன தேவையோ அதில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ண. தேவையில்லாம வெட்டித்தனமா எல்லாத்தையும் அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்கன்ற ஒரே காரணத்துக்காக எல்லாத்துலேயும் போயிட்டு தேவையில்லாம காசை வரையமாக்காத. சரியா? Live like Anant Ambani. Okay.